இப்போ ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை நம்ம வீட்டில் அன்றாடம் உபயோகப்படுத்தப்படுது. இந்த பனிஷ்மெண்ட்டு, தண்டனை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. எங்கள் அப்பா என்னை பனிஷ் பண்ணிட்டாரு, இல்லை எங்கள் அம்மா என்னை பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லை வாத்தியார் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து அன்றாடம் நம்ம பிரயோகிச்சிட்டு இருக்கிறோம். இந்த பனிஷ்மெண்ட்டு அப்படின்ற வார்த்தை என்ன? பனிஷ்மெண்ட்னா தண்டனை கொடுக்கறது. இப்போ வீடுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா தண்டனைன்ற நெசசிட்டி என்ன இருக்கு? பையனுக்கு அப்பா என்ன பனிஷ் பண்றாருன்னு ஒரு எண்ணம், மனைவிக்கு கணவன் பனிஷ் பண்றாரு, மாமியார் மாமனார் பனிஷ் பண்றாங்கன்னு ஒரு எண்ணம், இல்லை கணவனுக்கு யாராவது நம்மளை பனிஷ் பண்ணிடுவாங்களோன்ற பயம். இந்த தண்டனைன்றது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு குற்றம் பண்ணோம்னா, ஏதாவது ஒரு கிரைம் இல்லை சட்டத்துக்கு புறம்பான விஷயம் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் குற்றம்னு பேர். ஒரு குற்றம் செஞ்சீங்கன்னா அதுக்கு தண்டனை கொடுக்கலாம். குடும்பத்திலேயோ அல்லது பள்ளிக்கூடத்திலேயோ என்ன குற்றம் இருக்க போகுது? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தண்டனை ரொம்ப குறைச்சலான தண்டனை, இந்த தண்டனை ரொம்ப அதிகமான தண்டனை, இது தேவையில்லாத தண்டனை, இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் தேவையா, இப்படியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள உரையாடல்கள் நடக்குது. அப்பா பிள்ளைய பனிஷ் பண்றதாக, இல்லை பையன் வந்து அப்பாவை பனிஷ் பண்றதாக, இந்த மாதிரி ஒரு உரையாடல் நடக்குது. இந்த பனிஷ்மெண்ட்ன்ற வார்த்தையை விட்டுடுறது நல்லது. வீட்டுக்குள்ள எதுக்கு பனிஷ்மெண்ட்? பனிஷ் பண்ற அளவுக்கு பையனோ மனைவியோ கணவனோ அல்லது வீட்டில் உள்ள ஒரு நபரோ இருந்தாங்கன்னா அவங்கள வந்து ஒதுக்கியே வச்சிடலாம். பனிஷ்மெண்ட் எதுக்கு கொடுக்கணும்? இந்த பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா எனக்குள்ள ஒரு ஆவேசம் ஆத்திரம் உருவாகவே செய்யும். அப்புறம் அதை வெளிக்காட்டியே தீரணும். அந்த மாதிரி வெளிக்காட்டும் போது யாருக்கு ப்ராப்ளம்? இப்போ நான் இருக்கிறேன், என் பையனை பனிஷ் பண்ணேன்னா பையன் என்ன தொந்தரவு பண்ணான்னு வச்சுக்கிங்க, வீட்டினுடைய அமைதி கெட்டு போயிடும். அதனால இந்த பனிஷ்மெண்ட்ன்ற வார்த்தையே இல்லாம, தண்டிக்கிறது அப்படின்றதே இல்லாம, கண்டிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். அதிகமாக கண்டிக்கிறீங்க, குறைச்சலா கண்டிக்கிறீங்க. தண்டிக்கணும்னு போது தான் வலி உணர்வு ஏற்படுது. கண்டிக்கணும்னு போது வலி உணர்வு கிடையாது. ஸோ தண்டிக்கிறதா கண்டிக்கிறதா, ஆதியாறு பையனா இருக்கட்டும், இல்லை ஆசிரியர் மாணவனா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்குள்ள இருக்கிற நபரா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் கண்டிக்க முற்படுங்க, தண்டிக்க முற்படாதீங்க. தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா விரோத மனப்பான்மை, குரோத மனப்பான்மை வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள அமைதி கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் பனிஷ்மெண்ட்டு, தண்டனை என்ற வார்த்தைகள் ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறவங்களுக்குள்ள வரக்கூடாது. என்கிட்டயே சில பேர் வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தாதான் அவளுக்கு புரியும், அப்பதான் அவ திருந்துவா. அப்ப எப்படி திருந்துவா? தன்னுடைய வெறுப்பை கட்டுப்படுத்தி தான் வைப்பாள ஒழிய திருந்த மாட்டா. அதனால தண்டிக்கிறதுன்ற வார்த்தையை பிரயோகிக்காம கண்டிக்கிறதுன்னு கொண்டு வாங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா உணர வைத்தல், இதுதான் ரொம்ப முக்கியம். நான் எதுக்காக இதை வேண்டான்னு சொல்றேன், இல்லை எதுக்காக இதை வேணும்னு சொல்றேன் அப்படின்னு உணர வைங்க. ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்து அல்லது ஏதாவது ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி அது மூலமா நீங்க போய் செஞ்சீங்கன்னா நிச்சயமா அவருக்கு உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த தண்டனை, கண்டிக்கிறது, இந்த ரெண்டு வார்த்தையை மிகுந்த மிகுந்த சீர்தூக்கி பார்த்து செஞ்சோம்னா அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். சில பெற்றோர்கள் சொல்றாங்க, இந்த பையனை இப்படிலாம் பேசி முடியாது, அவனை பனிஷ் பண்ணாதான் அவனுக்கு புத்தி வரும். அந்த மாதிரி சொல்றவங்களும் சில பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட், இப்ப அப்பா இருக்கிறார், பையனை பனிஷ் பண்றதுனால பையன் அன்னைக்கு வேணா அடங்கிடுவான். அதுக்கப்புறம் என்ன விளைவு ஏற்படுது? இவ்வளவு போய் அவனை பனிஷ் பண்ணிட்டோமோன்னு இவரு வருத்தத்துக்குள்ளாகிறாரு. அதுக்காக என்ன ஆகுது, அடுத்த தடவை பனிஷ் பண்ண வேண்டிய சமயம் வரும்போது அவர் பனிஷ்மெண்ட்டை குறைச்சிக்கிறார். நிலையான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது இல்லை, ஸ்திரமான சூழ்நிலை ஏற்படுறதில்லை. அது வீட்டில் உள்ள சூழ்நிலையை, மனநிலையை பாதிக்கும். அதனால பனிஷ்மெண்ட்டுன்னு வச்சாதானே வருத்தம். உணர வைத்தல், அவனை எப்படியாவது இந்த விஷயத்தை புரிய வைக்கணும், அல்லது அவனுக்கு புரியலன்றதை நாம புரிஞ்சுக்கணும். அப்ப அவனை யார் சொன்னா புரியும், எப்படி சொன்னா புரியும் அப்படின்னு ஆலோசனை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள அமைதி நிலவும். அதனால வீட்டுக்குள்ள எப்பயுமே அல்லது அந்யோன்யமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பனிஷ்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தையை கொண்டு வரவே கூடாது. ஈவன் நீதிமன்றங்கள்ல கூட அல்லது பெரிய பெரிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கக்கூடிய நிறுவனங்கள்ல கூட பனிஷ்மெண்ட்டுன்னு நம்ம சொல்றமே ஒழிய பனிஷ் பண்றவங்க நிம்மதியா இருக்கிறது இல்லை. அதனால பனிஷ்மெண்ட்டை அந்த சமயத்துல நாம் வேணா ஆத்திரத்திலையும் ஆவேசத்திலையும் கொடுக்கறமே ஒழிய அதுக்கப்புறம் அந்த பனிஷ்மெண்டால கஷ்டத்தை அனுபவிச்சவனை விட இந்த பனிஷ்மெண்ட் கொடுத்தவன் இருக்கான் இல்லையா, அவன் இந்த விஷயத்துக்கு இவ்வளவு பண்ணிருக்கணுமா, இந்த விஷயத்துக்கு இவ்வளவு ஒரு ஆத்திரப்பட்டிருக்கணுமா, இவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கணுமா அப்படின்னு அவங்க மறுகிறது, ஆதங்கப்படுறது தான் அதிகமாக இருக்கும். அந்த காரணத்தினால பனிஷ்மெண்ட்டுன்னு இல்லாமல் கண்டிக்கிறது, கண்டிப்போட வளர்க்குறது, கண்டிப்பு எப்படி செய்யணும், எவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்தணும், எவ்வளவு தூரம் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி குடும்பத்துக்குள்ள நம்ம உறவாடணும்னா அந்த குடும்பம் வந்து, அந்த இல்லம் வந்து இனிய இல்லமா இருக்கணும். எனவே இனிய இல்லமா இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பனிஷ்மெண்ட்ன்ற வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரயோகிக்காம, உபயோகப்படுத்தாம, அனுபவப்படாம இருந்தாலே அந்த வீடு வந்து இனிய இல்லமா இருக்க வாய்ப்புண்டு.